நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன சய்யிதனா வ மௌலானா முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத், ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஸாலத் அவ்தியத்தும் பிகதரிஹா ஃபஹ்தமல ஸைலு ஸபதர் ராபியா. ஸதகல்லாஹு மௌலானா அலீம். பேரன்புமிக்க மூன் தொலைக்காட்சி நண்பார்ந்த நேயர்களே, தண்ணீர் பற்றிய ஒரு சிறு தொடரில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தண்ணீரினுடைய தன்மையை பற்றி ஆய்ந்து வியக்கும் ஆய்வாளர்கள் அதனுடைய மேல்பாகம் எப்போதுமே ஒரே மட்டமாக இருக்கும் என்பதை குறித்து தண்ணீரை பற்றிய ஆய்வை வெளியிடுவதில் தங்களுடைய ஆச்சரியத்தை அவர்கள் தெரியப்படுத்துகின்றார். அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்லித் தருகின்றான், அன்சல மினஸ் ஸமாஇ மாஅன், வானத்திலிருந்து நாம் மழையை பொழிய வைக்கின்றோம். ஃபஸாலத் அவுதியத்தும் பிகதரிஹா, பள்ளத்தாக்குகள், ஆறுகள், கால்வாய்கள், தண்ணீரை பெற்றுக்கொண்டு ஓடக்கூடிய இவைகளெல்லாம் தம்மளவிலே எவ்வளவு தண்ணீரை அது சமநிலையில் பெற முடியுமோ, மேல்நிலையில் மட்டமாக பெற முடியுமோ, அதனுடைய அது அதனுடைய அளவிற்கு அதை எடுத்துக்கொண்டு பெருக்கெடுத்து ஓடுகிறது. ஒரு பெருவெள்ளமாக வரக்கூடிய தண்ணீர் ஒரு ஆற்றில் எந்த அளவிற்கு அது வர முடியும், ஒரு பள்ளத்தாக்கில் எவ்வளவு வர முடியும், ஒரு கால்வாயில் எவ்வளவு வர முடியும், தன்னுடைய அளவிற்கு அது தண்ணீரை எடுத்துக்கொள்கிறது என்பதாக அல்லாஹ் இங்கே சொல்வதிலும் தண்ணீரினுடைய மேல் பாகம் மட்டகம் மட்டரகமாக இருக்கிறது, சமநிலையில் இருக்கின்றது என்ற பேருண்மையை திருமறை குர்ஆன் இங்கே புரிய வைக்கின்றது. அதுபோன்று தண்ணீரினுடைய இன்னொரு தன்மை, அந்த தண்ணீர் கனமுடைய பொருள்.
தண்ணீரினுடைய கனம் உள்ளே செல்ல செல்ல மேலே இருக்கின்ற ஒன்றை அது அழுத்தும். கடலின் அடியில் செல்லுகின்றார்கள் நீர்மூழ்கிகள். சாதாரண மனிதர்கள் சாதாரணமாக குளிக்கும் பொழுதோ அல்லது மூழ்கும் பொழுதோ அவர்கள் தண்ணீரின் உள்ளே செல்கின்றார்கள். தண்ணீரின் உள்ளே செல்லும் பொழுது கீழ்நோக்கு அழுத்தம் அவர்களிடத்தில் அதிகமாக இருக்கும். ஏற்கனவே இருக்கின்ற தண்ணீரை கிழித்துக் கொண்டு அவர்கள் கீழே செல்ல வேண்டும். இவர்கள் எவ்வளவு கீழே செல்கின்றார்களோ கீழே செல்ல செல்ல மேலே இருக்கக்கூடிய தண்ணீரினுடைய அழுத்தமும் அவர்களை அது அழுத்திக் கொண்டே இருக்கும். எனவேதான் தண்ணீர் இயற்கையாகவே ஒரு கனமாக அமைந்திரு அமைந்திருக்கின்றது என்றாலும் கூட எல்லா விதமான அழுத்தங்களுக்கும் தண்ணீரின் உள்ளே செல்லக்கூடியவர் உட்படுத்தப்படுவார். பக்கவாட்டு அழுத்தம், உள் அழுத்தம், இவைகளெல்லாம் அவர்கள் அவரை அழுத்திக் கொண்டே இருக்கும். இந்த அழுத்தத்தை பற்றியும் திருமறை குர்ஆன் நம்மிடத்திலே சொல்லித் தருகிறது. தண்ணீரினுடைய இந்த குணம் மிக ஒரு அற்புதமான குணம். எவ்வளவு அது அழுத்தினாலும் கூட அதே அளவிற்குள்ள தண்ணீரினுடைய இடத்தை அது காலி செய்து நமக்கு தருகிறது. அடுத்து ஒரு குணம், நான்காவது அற்புதமான குணம், இந்த தண்ணீர் மட்டமாக இருக்கிறது, மேல் பகுதியில் சமமாக இருக்கின்றது என்று சொல்லுகின்றோம் அல்லவா, அதற்கு நேர் மாறான ஒரு குணமும் தண்ணீரிடத்தில் இருக்கிறது. நான் இதனுடைய ஆரம்பத்தில் ஓதிய திருமறை வசனத்தை பற்றி ஆன்மீக அறிஞர்கள் ஒரு கருத்தை வைக்கின்றார்கள். என்ன கருத்தென்றால், ஃபசாலத் அவுதியத்தும் பிகதரிஹா, மழை பொழிகின்றது. மழை என்பது இறைஞானம் பொழிகிறது. அந்தந்த பள்ளத்தாக்குகள் அவைகளுக்கேற்ப தன்னிடத்திலே அந்த தண்ணீரை அவைகள் நிரப்பிக் கொண்டு ஓடுகின்றன. மஅரிஃபா என்று சொல்லப்படக்கூடிய இந்த ஞானத்தை யார் பெறுகின்றார்களோ அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலும் தங்களுடைய ஆன்மாவிலும் எவ்வளவு தேக்க முடியுமோ அவ அத்தனையும் அவர்கள் தேக்கிக் கொண்டு தங்களுடைய வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றார்கள். இறைவனை அறிகின்ற இந்த இறைஞானம், மெஞ்ஞானம், இவைகள் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு கிடைக்கின்றதோ அதற்கு தகுந்தவாறு அவன் பக்குவப்படுத்தப்பட்டவனாக மாறுகிறான். தன்னளவிலே அவன் உயர்ந்த கல்விகளையும் உயர்ந்த ஞானங்களையும் பெற்று மனிதர்களில் வேறுபட்டவனாக அவன் திகழ்கிறான். சாதாரண மனிதர்களுடைய தன்மையை விட அவனிடத்திலே இவைகள் எல்லாம் வேறுபடுத்தி காட்டுகிறது.
அடுத்து தண்ணீரினுடைய மட்ட மட்டமாக இருக்குதல், சரி சரிசமனாக இருக்குதல் என்பதற்கு மாறுபட்ட ஒரு குணம், ஒரு பெரும் கண்ணாடி பாத்திரம், அதற்குள்ளே சிறியதும் பெரியதுமாக துளையிடப்பட்ட வெவ்வேறு குழாய்கள். ஒரு குழாயில் மயிரிழை அளவிற்கு அதிலே துளைகள் இருக்கிறது. இன்னொரு குழாயில் அந்த துளை சற்று பெரியதாக இருக்கிறது. இப்படி ஒரு நான்கைந்து குழாய்களை சோதனை குழாய்கள் போன்று எடுத்துக்கொண்டு அவைகளை தண்ணீர் இருக்கும் பாத்திரத்தில் நீங்கள் அமிழ்த்தினால் குறைவான துளையுள்ள நுண் துளைகள் உள்ள அந்த குழாயில் தண்ணீர் மட்டம் அதிகமாக மேலே இருக்கும். மிக பெரியதாக இருக்கக்கூடிய குழாயினுடைய நீர்மட்டம் குறைவாக இருக்கும். இதற்கு நீங்கள் நிறைய உதாரணங்களை எடுக்க முடியும். அகல் விளக்கு, குத்து விளக்கு, கீழே எண்ணெயை ஊற்றுகின்றோம், திரியில் அந்த எண்ணெய் ஏறுகிறது. இதனுடைய தத்துவம் இதுதான். மிக எளிதாக அவைகள் மேலே ஏறிவிடுகிறது, நுண் குழாய் நுண் துளைகள் இருப்பதால். அதுபோல ஒரு கீழே சிந்திவிட்ட மை, நம்முடைய தாளிலே மை சிந்தி விடுகிறது, ஒத்து காகிதத்தால் அதை எடுக்கின்றோம். ஒரு சிறிய சாக்பீஸையோ அல்லது ஒரு ஒத்து காகிதத்தையோ அதன் மீது வைத்தால் அதை அது உறிஞ்சி விடுகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலும் இது நிகழ்ந்தது. உலகம் முழுவதும் தண்ணீரால் சூழப்பட்டு நின்று நிற்கும் பொழுது இறை கட்டளை வருகிறது, வக்லிஇ மாஅகி, பூமியே உன்னுடைய தண்ணீரை நீ உறிஞ்சி விடு, வானமே நீ நின்று கொள், இனிமேல் தண்ணீரை பொழியாதே. நின்று கொண்டிருந்த எல்லா தண்ணீரும் கீழே உறிஞ்சப்படுகிறது. தண்ணீர் அதன் உள்ளே இருக்கின்ற இந்த தன்மையின் காரணமாகத்தான் மேல் மட்டமாகுதல் என்ற இந்த குணத்திலிருந்து அவை மாறுபட்டு நிற்பதனால்தான் ஒரு காகிதம் கீழே இருக்கின்ற அந்த தண்ணீரை உறிஞ்சிக் கொள்ள முடிகிறது என்பது மிகவும் சிந்தனைக்குரிய ஒன்று. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.